Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Bigg Boss season 8ஓட ப்ரொமோனை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வெறித்தனமாக ஜாக்லின் மாட்டிட்டாங்க. என்ன அப்படின்னா, சேதுபதி சார் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்து அதில் வந்து ஒரு பொறுப்பு கொடுத்து டீச்சராக கொடுத்து அதில் வந்து ஒர்க் பண்ண சொன்னால் நீங்கள் பார்த்துட்டு ஐடி கார்டை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது என்ன, எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்கள கேட்டுட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா தீபக் அவர் சொன்னது வந்து எனக்கு பர்சனலாக அட்டாக் ஆச்சு, அதனால தான் வந்து நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. உடனே தீபக் அவர் எந்திரிச்சு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, கட்டுறது கை மணளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருக்குமே பொருந்தும், எனக்கும் சேர்த்து இன்க்ளூடு எனக்கும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் என்னையும் சேர்த்து சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே சேதுபதி சார் கேட்குறாரு, உங்களையும் சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், என்னையும் சேர்த்து தாங்க சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரி ஓகே, தீபக் அவர் சொன்னது வந்து ஜாக்லின் உங்களுக்கு பர்சனல் அட்டாக் ஆச்சு, அதனால் வந்து நீங்கள் இப்படி ரியாக்ட் பண்ணீங்கன்னு சொல்கிறீங்க. ஆமாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்க அடுத்த கொஸ்டின் வைக்கிறாங்க. இதில் அல்லுட்டு போச்சு உங்களுக்கு. என்ன அப்படின்னா, சத்யா என்ன பண்ணாங்க உங்களுக்கு, எதுக்காக சத்யாவை அப்படி கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே செம்ம சாக்கிங்காக சைலண்ட் ஆகிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஆடின கேம் பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜாக்லின் ஃபேஸே வாடிடுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.